பரலோகில் உள்ள என் நாதா, பரலோகம் வந்தும்மை காண்பே. பரலோகில் உள்ள என் நாதா, பரலோகம் வந்தும்மை காண்பே. அந்த நாள் வெகு சமீபம், நானும் ஆண்டவரேசுவை காண்பேன். அந்த நாள் வெகு சமீபம், நானும் ஆண்டவரேசுவை காண்பேன். அந்நிய கண்கள் அல்ல நாதா, என் கண்ணால் கண்டிடுவேன். அந்நிய கண்கள் அல்ல நாதா, என் கண்ணால் கண்டிடுவேன். அந்நாள் என் வாழ்வினில் பொன்னாள், என் வாழ்வின் பாக்கிய நாள். அந்நாள் என் வாழ்வினில் பொன்னாள், என் வாழ்வின் பாக்கிய நாள். என் பாவத்திற்காய் நீர் பட்ட காயங்கள் கண்டும்மை துதிப்பே. என் பாவத்திற்காய் நீர் பட்ட காயங்கள் கண்டும்மை துதிப்பே. என் கண்ணீர் துடைக்கும் உம் கரத்தை தேவா பற்றியே போற்றிடுவேனே. என் கண்ணீர் துடைக்கும் உம் கரத்தை தேவா பற்றியே போற்றிடுவேனே. அந்நிய கண்கள் அல்ல நாதா என் கண்ணால் கண்டிடுவேன். அந்நிய கண்கள் அல்ல நாதா என் கண்ணால் கண்டிடுவேன். அந்நாள் என் வாழ்வினில் பொன்னாள், என் வாழ்வின் பாக்கிய நாள். அந்நாள் என் வாழ்வினில் பொன்னாள், என் வாழ்வின் பாக்கிய நாள். எனக்காய் நீராயத்தம் செய்த என் வீடு கண்டும்மை துதிப்பே. எனக்கா
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல ஈவுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, மகிமையான இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேச போகிற உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக நன்றி. உம்முடைய வார்த்தைகள் விடுதலையோடு கடந்து வருவதாக. உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்திலே கடிந்து ஜெபிக்கிறோம். உம்முடைய மகிமையின் கிருபை மாறாத பிரசன்னம் கூட இருந்து வழி நடத்தட்டும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அழைப்புக்கேற்றபடி வாழுங்கள் என்கிற தலைப்பிலே உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் அருள் புரிவாராக. அழைப்புக்கு ஏற்றபடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒவ்வொருவரும் உலக வாழ்விலே ஒவ்வொரு வகையான தொழில் செய்ய, ஒவ்வொரு வகையான பணி செய்ய, ஒவ்வொரு வகையான கம்பெனிகளில் ஒவ்வொரு வகையான அதிகாரமுள்ள வேலை என்று நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்தந்த வேலைகளுக்கு அழைக்கப்பட்டவர்கள் எல்லாரும் அதற்கு ஏற்றபடி வாழ வேண்டும். உதாரணமாக, போதகராக நான் அழைக்கப்பட்டிருந்தால் அதற்கென்று ஒரு உடை இருக்கிறது.
பிரைவேட் கம்பெனியில, ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிறவர்கள் சொல்வார்கள், எங்கள் கம்பெனியிலே டி ஷர்ட் போட்டுட்டு போகக்கூடாது. அலுவலகத்திற்குள் போகும் பொழுது, கம்பெனிக்குள் போகும் பொழுது கண்டிப்பாக ஐடி கார்டு இருக்கணும். இதெல்லாம் அதற்கேற்றபடி அவர்கள் செயல்படுகிறார். ஒரு நாளிலே ஒரு வாலிபன் ஒருவன் தெருவிலே சின்ன பிள்ளைகளோடு கோலிக்காய் விளையாடி கொண்டிருந்தான். அந்த சின்ன பிள்ளைகள் சண்டை போடுவாங்க, இவனும் அவங்களோடு சேர்ந்து கூட கச்சா புச்சான் சத்தம். அந்த வழியாக வந்த ஒரு பெரிய மனிதர், என்ன தம்பி இத்தனையோண்டு சின்ன பையன் கூட சேர்ந்து நீனும் விளையாண்டு ஏன் உன் மதிப்பை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஒரு ஸ்டேஜ் வந்த பிற்பாடு நம்மை மக்கள் வித்தியாசமாக பார்க்கிறார்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு ஏற்றபடி நாம் வாழ வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எப்படியும் வாழலாம் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. இப்படிதான் வாழ வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 26ஆம் வசனத்தை பாருங்கள். எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். உங்க அழைப்பு என்ன அப்படிங்கிறத வேதம் தெளிவாக சொல்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான ஊழியங்களை செய்ய அழைக்கப்படுகிறார்கள். எனினும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாம் வேத வசனத்தை பார்த்தால் அந்த வேதம் நமக்கு புரியும்படி சொல்லுகிறது. பாருங்கள், எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே போட்டிருக்கு பாருங்க. நம்ம எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்னா பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாக மாறணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது. நான் எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டு பார்த்தால், நான் பரம அழைப்புக்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். இதை புரிந்து கொண்ட ஒரு தேவ மனுஷன் இப்படி சொல்லுகிறார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன் என்று பவுல் எழுதுகிறார். அந்த பரம அழைப்பில் நாம் பங்குள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். அந்த பரம அழைப்புக்கு நான் பங்குள்ளவன் அப்படிங்கிற எண்ணங்களிலே நான் வாழக்கூடிய மனிதனாக இருப்பேனே என்றால், இதுதான் நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது.
ஆண்டவர் அழைத்திருக்கிற அழைப்புகளை பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது. 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 7வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஒரு தெளிவான காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நம்முடைய உள்ளங்களிலே இருக்க வேண்டிய ஒரு எண்ணம் என்ன? நான் பரம அழைப்புக்கு பங்குள்ளவன். பரம அழைப்புக்கு பங்குள்ளவன். நான் ஆசிரியனாக பல ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். ஆசிரியராக இருக்க வேண்டிய நான் இப்படிதான் இருக்கணும். சில ஆசிரியர்கள் போதை வஸ்துகளுக்கு அடிமையாவார்கள். இன்டர்வல் நேரங்கள்ல பிள்ளைகளை விட்டே சிகரெட்டு பீடியெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. என்ன சார் நீங்களா இருந்து கொண்டே இப்படி பிள்ளைகளுக்கு முன்னால? உடனே அடுத்த ஒரு காரியங்கள் அங்கே வெளிப்படுகிறது. உன் அழைப்பு என்ன? உன் பணி என்ன? நீ இப்படி செய்யலாமா? ஒரு பழமொழி உண்டு, வேலியே பயிரை மேய்ந்தார் அப்படின்னு ஒரு பழமொழி. வேலியாக இருக்க வேண்டிய பொறுப்பாளர்களே பல்வேறு வகையான தவறு செய்வதற்கு காரணமாக இருந்து விட்டால், அப்ப நம்ம அழைப்பு என்ன, எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இப்ப ஆண்டவர் நம்மை அழைப்பதனுடைய நோக்கம், நான் பரம அழைப்புக்கு பங்குள்ளவன். நான் பரம அழைப்புக்கு பங்குள்ளவனாய் இருக்க வேண்டும் என்றால் என்னிடத்தில் காணப்பட வேண்டிய முதல் தகுதியே ஹோலினஸ், பரிசுத்தமான வாழ்க்கை. பரிசுத்தமான வாழ்க்கை இதுதான். அப்போ நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டியதுதான் மிகவும் அவசியமான ஒன்று. நான் பரம அழைப்புக்கு பங்குள்ளவனாய் இருப்பதற்கு தகுதியே பரிசுத்தமான வாழ்க்கை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இது மிகவும் குறைந்து போனது. நீங்க கிறிஸ்தவர்கள் என்ன எண்ணிக்கொள்ளுகிறார்கள் என்றால், கஷ்டமா ஜெபம் செய்வோம், தேவையா ஜெபம் செய்வோம், ஆண்டவர் இறங்குவார், ஆண்டவர் தருவார், அல்லது யாருக்காவது கூலி கொடுத்தாவது ஜெபம் செய்வோம், நம்ம ஜெபத்தல்ல அவங்க ஜெபத்தையாவது கேட்டு நமக்கு தருவார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பரிசுத்தமான வாழ்வை சுதந்திரிக்கணும், பரிசுத்தமாக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இல்லை.
இப்படியெல்லாம் வாழவில்லை என்றால் இந்த உலகத்துல என்னை மனுஷனாகவே மதிக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிற மக்களும் இருக்கிறார்கள். இன்னைக்கு நான் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்றால் சில காரியத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். முதலாவது, நம்முடைய சரீரங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கணும். சரீரங்களை ஒப்புக் கொடுத்தல் வசனம் சொல்லுகிறது பாருங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் முதல் வசனம் சொல்கிறது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன், வேண்டிக் கொள்ளுகிறேன். நம்முடைய சரீரங்களை ஒப்பு கொடுக்கணும். இது இப்போ நிறைய சரீரங்கள் என்கிட்ட இருக்குது. என்னுடைய சரீரத்துல என்ன கை, காலு, மூக்கு, கண்ணு, வாய் அப்படி இப்படி நிறைய இருக்குது. இது என் கை ஏன் விருப்பம் போல செய்வேன், ஏன் காலு ஏன் விருப்பம் போல செய்வேன் அப்படின்னு நம்ம சொல்லுவதற்கு நமக்கு உரிமை உண்டு. ஆனா நான் பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னா அவருடைய விருப்பத்தின்படிதான் நம்ம நடக்கணும். பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆணித்தரமான ஒரு காரியம். நான் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்றால் என்னை ஒப்பு கொடுக்கணும். நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் மூலமாய் நாம் விலைக்கு வாங்கப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள். பாவங்களிலும் சாபங்களிலும் வாழ்ந்து கொண்டிருந்த நமக்கு ஜெயம் கொடுத்தவர் அவர். ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டிருக்கிறார். அவர் மட்டும் என்னை மீட்டிராவிட்டால் நான் பாவத்திலே உழன்றிருப்பேன், சாபத்திலே உழன்றிருப்பேன். அவரால் நான் மீட்கப்பட்டபடியினால் என்னுடைய அவயவங்களை நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். சரீரங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து விட்டால் நான் என்னுடைய அவயவத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள முடியும். எப்படி ஒப்பு கொடுப்பது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்கள். ஆதியாகமம் 22வது அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள். தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். ஈசாக்கை கட்டியது யார்? என் பையனை போய் 2-3 வேலைக்காரன் சொல்லி அவனை கட்டிட்டு வாங்கப்போ, அவன் திமிரிட்டு கிடப்பான், ஓட முற்படுவான், விட்டுறா கூடாது. ஆரம்ப காலத்துல எல்லாம் நாங்கள் வேலை பார்க்கும் பொழுது பள்ளிக்கூடத்துக்கு வராத பிள்ளைகளை பிடிப்பதற்குன்னே 2 பேர் ரெடியா இருப்பான். சார் இன்னைக்கு அவன் வரல, நாங்க போய் அவனை பார்த்து வரட்டுமா? சார் இன்னைக்கு அந்த மாரிமுத்து வரல, சார் இன்னைக்கு அந்த கண்ணன் வரல, சொல்ல பொறுக்காது, டக்கு டக்குன்னு போவான்.
தெருவை கரகரன்னு இழுத்துட்டு வருவான். ஏன்னா அவன் இவன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வராம ஏமாத்திரி கிடக்கும், எங்க சாரவனை பிடிச்சிட்டு வர சொன்னாங்க. அவன் கஷ்டப்பட்டு தான் வருவான், கட்டாயமா இழுத்துட்டு வருவாங்க. விருப்பத்தின்படி வரக்கூடியவர்கள் தன்னாலே வந்துருவாங்க. இப்போ இந்த ஈசாக்கை பலியிடுவதற்காக ஆபிரகாம் மலைக்கு கூட்டிட்டு போறார். அந்த விறகை சுமக்கிற வேலையும் அவருக்கு தான். பலி செலுத்துவதற்கான விறகுகளை சுமக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு பலன் இருக்குது. அப்ப கடைசி கட்டத்துலதான் ஈசா கிட்ட சொல்லியிருப்பார், ஆண்டவர் உன்னை பலியிட சொன்னாரு. நல்லா கவனிங்க, இந்த விஷயத்தை ஆபிரகாம் தன்னுடைய மனைவிட்ட சொல்லல. மனைவிட்ட சொல்லியிருந்தா வீட்டிலேயே ஒப்பாரி வச்சிருப்பா, புழு புழுத்திருப்பா, இது தேவையான கேட்டிருப்பா, உமக்கு அறிவு எங்க போச்சுன்னு கேட்டிருப்பா, ஐயோ ஆண்டவரேன்னு அலறி இருப்பா. சில காரியங்கள் சில குடும்பங்கள்ல இப்படி விசுவாச வாழ்க்கைக்கு ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவதற்கு மனைவிமார் ஒத்துழைப்பதில்லை. எனக்கு தெரிந்த அநேக ஊழியர் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய உண்டு. அதனாலதான் என்னமோ ஆபிரகாம் தன்னுடைய மனைவிட்டு சொல்லல. ஆனா கடைசி கட்டத்துல ஈசாக்கிட்ட சொல்றாரு. உடனே கட்டுங்கப்பா, கைய கட்டுங்கப்பா, காலை கட்டுங்கப்பா. நான் நினைக்கிறேன் வேத வசனம் மிக தெளிவாக சொல்கிறது. அவ பாத்தீங்கன்னா அப்படியே கட்டி அவனை தூக்கி அப்படியே பலிபீடத்துல வைக்கிறாரு. ஈசாக்கு எப்படி கைகளையும் கால்களையும் கெட்டப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தாரோ அதே போல நம்முடைய அவயவங்களை ஒப்பு கொடுக்கணும். திமிருவதற்கு எனக்கு வாய்ப்பு உண்டு, உதவுவதற்கு எனக்கு பலன் உண்டு. ஆனால் ஆண்டவர் விரும்புகிறாரே, அமைதியா இருக்க விரும்புகிறாரே, அடக்கமா இருக்க விரும்புகிறாரே, அவயவங்களை எல்லாம் சுருட்டி மடக்கி கொண்டு இருக்க விரும்புகிறாரே. அப்போ ஆண்டவருடைய அழைப்புக்கு ஏற்றபடி நம்ம வாழணும். அவயவங்களை ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள். நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய அவயவங்களை முழுமையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். இரண்டாவது, மனதை ஒப்புக் கொடுங்கள். மனதை ஒப்புக் கொடுங்கள்.
அவயவங்களை ஒப்புக் கொடுப்புதல் என்பது வேறு, மனதை ஒப்புக் கொடுத்தல் என்பது வேறு. ஒரு மனிதன் அவயவங்களை ஒப்புக் கொடுத்தால் வெளிப்பிரகாரமாய் அவன் யோக்கியனாக காணப்படுவான். மனது என்பது வெளியே தெரியாமலே செய்யக்கூடிய நிறைய பாவ எண்ணங்கள் வரக்கூடிய ஒன்று. படுத்திருக்கும் போதே எதிரியை எப்படி கெடுப்பது, அவனை எப்படி வீழ்த்துவது, இவனுக்கு எப்படி குழி தோண்டுவது, இப்படி தேவையில்லாத பொறாமைகள், தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் மனதில் வந்துகிட்டே இருக்கும். இந்த எண்ணங்களை மாற்ற வேண்டும். அதற்கு தான் மனதை ஒப்பு கொடுக்கணும். இந்த மனது ஆண்டவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்வதற்கு ஏற்றபடி நம்ம மாத்திக்கிடணும். உதாரணமா ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள். நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் என்று போடப்பட்டிருக்கிறது. இப்போ ஆண்டவர் அவரிடத்துல உன்னுடைய புதல்வனை எனக்காக பலியிடுன்னு சொன்ன மாத்திரத்துல கொஞ்சம் கூட யோசிக்கல, கொஞ்சம் கூட யோசிக்கல. யோசித்திருந்தால் எதிர்மறையான எண்ணங்கள் வந்திருக்கும். அந்த மனதை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தால் அவர் எனக்கு அல்லது அவர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அவருடைய சொல்படி செய்வதற்கு ஏற்ற விதமாக நம்முடைய மனம் மாறி இருக்கும். அதான் முக்கியம். நம்முடைய மனது ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்தால் அவர் சொல்லுகிறதை செய்வதற்கு தான் நம்ம தீவிரப்படுவோம். அவர் சொல்வதற்குரிய காரியங்களை செய்வதற்கு நம்ம அதிகமாக முயற்சி எடுப்போம். அவர் சொல்லக்கூடிய காரியத்திற்கு நம்ம அதிகமாக செயல்படக்கூடியவர்களாக நம்மை உருவாக்கி கொள்வோம். என கண்பானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்முடைய மனதை விரும்புகிறார். கிறிஸ்தவ கீர்த்தனை அப்படின்னு ஒரு புஸ்தகம் உண்டு. அதில் வரக்கூடிய ஒரு பாடல், என் மகனே உன் நெஞ்சை எனக்கு தாராயோ. நம்முடைய இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாயிருக்கிறது. அந்தரங்கத்திலே தவறான காரியங்களை எண்ணுகின்ற ஒன்றாக இருக்கிறது, நினைத்து பார்க்கின்ற ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய மனதையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து விட்டால் பரிசுத்தமான சிந்தை நமக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று வேதவசனம் சொல்லுவதை நீங்கள் கேட்க முடியும் அல்லது வாசிக்க முடியும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்முடைய மனதையும் அவர் விரும்புகிறார்.
ஒட்டுமொத்த கருத்து என்னன்னா, நம்முடைய சிந்தனைக்குள்ள நம்முடைய மனதுக்குள்ள அவரை தவிர வேற யாருக்கும் இடம் கிடையாது. சில காதலர்கள் சொல்வார்கள், நான் அவனிடத்திலே என்னுடைய இருதயத்தை பறிகொடுத்து விட்டேன், நான் இவனிடத்திலே என்னுடைய இருதயத்தை என்ன பறிகொடுத்தல்? ஆண்டவருக்கு நீங்க பறிகொடுத்து பாருங்கள். உங்க உள்ளங்களை அவரால் நிறைக்கப்பட்டு பாருங்கள். உங்களுடைய மனதை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து பாருங்கள். உங்களுடைய எண்ணமும் சிந்தையும் அவருடைய விருப்பப்படி செய்வதற்குத்தான் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறவர்களாக இருப்பீர்கள். அதுவே உங்களுடைய நோக்கமாக இருக்கும், அதுவே உங்களுடைய சிந்தையாக இருக்கும். ஆண்டவருக்கு நம்முடைய இருதயத்தை நம்முடைய மனதை ஒப்புக் கொடுத்து விட்டால் தேவையற்ற கவலைகள் நமக்கு வராது, தேவையற்ற எரிச்சல்கள் நமக்கு வராது, தேவையற்ற வாக்குவாதங்களுக்கு நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். விட்டு கொடுக்கிற தன்மைகள் நமக்கு வந்துவிடும். நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற போட்டியான எண்ணங்கள் நமக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆண்டவரே, நம்முடைய மனதை ஆண்டவருக்கு நாம் அர்ப்பணிக்கின்றவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். காரணம், நாம் பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள். இந்த உலகத்துல சண்டை போட்டு ஜெயிச்சு நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா பரம வாழ்வு இறந்து விடக்கூடாதே. பரம அழைப்பை நாம பங்கை நாம் மிஸ் பண்ணிடக்கூடாத. நான் இந்த உலகத்துல நிறைய கம்பெனிகளுக்கு சேர் வச்சிருக்கணும் கேள்வியோ, நான் பரலோகத்துக்கு ஒரு ஷேர் ஹோல்டர், எனக்கு அங்க ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கணும். மூணாவது, நம்முடைய வாழ்வை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறோம். வாழ்வு ஜீவன், நம்முடைய ஜீவனையே ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ போன்றவர்கள் அர்ப்பணித்திருந்தார்கள். இந்த உலகத்துல மரணம் இருக்கிறதுன்னு தெரியுது. இதை பணிந்து கொள்ளாவிட்டால் உனக்கு மரணம்தான், இதை பணிந்து கொள்ளாவிட்டால் உனக்கு சிங்கக்கவி. என்ன அழகாக தானியேலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணார். ஒருவேளை நாங்கள் நெருப்புக்குள்ள விழுந்து செத்தாலும் பரவாயில்ல. நீங்க அந்த பகுதியை வாசித்து பார்த்தா ஒன்ன புரிஞ்சுக்கிடலாம். ராத்திரி ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வெளிப்படுத்தினார், நீங்க தீக்குள்ள விழுந்தாலும் உங்களுக்கு சேதமே வராதுன்னு அவர் சொன்னாரு. அந்த வார்த்தையை நம்பி போனாங்க. அப்படி சொல்லப்படல. தானியேல் ஜெபித்தார், உன்னை சிங்கக்கவியில போட்டாலும் சிங்கங்கள் உன்னை சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தாரு. சொல்லவே இல்லை. அவங்க எல்லாம் உள்ள போனதுக்கு பரவாயில்ல ஐயா, என்ன ஆனாலும் பரவாயில்ல. காரணம், என்னுடைய ஜீவன் என்பது அவருடைய கரத்தில் இருக்கிறது. இந்த உலகத்துல நம்ம எத்தனை வருஷம் வாழ போறோங்கிறது தெரியாது. சிலர் வயது முதிர்ச்சியில வாழறாங்க. கடந்த நாட்களிலே ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்துச்சு. என்னோடு படித்த ஒரு பெண் திடீரென்று மரணம் அடைந்ததாக ஒரு செய்தி.
அவருடைய கணவரிடத்துல போய் கேட்கும் பொழுது, வீட்டிலே வலிக்கு விழுந்து விட்டால் ஆஸ்பத்திரி வீடுமா இருந்தோம், என்னைக்கு இறந்து போனாள். அப்பதான் நான் என்னையே நினைச்சேன், நானும் வலிக்கு விழுந்தேன். கிருபையாய் ஆண்டவர், ஒருவரை மரித்து போனதுனால அவள் பாவி என்றோ, நான் உயிரோடு இருக்கிறதுனால நான் பரிசுத்தவான் என்றோ சொல்ல வரவில்லை. ஆண்டவர் நமக்கு காலக்கெடுவை கூட்டி தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருக்காகவே ஓடுவதற்கென்று ஜீவன் நமக்கு கூட கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வளவுதான். எப்ப வேண்டுமானாலும் மரணம் வரலாம். இந்த வயதில் தான் வரணும், இந்த வயதில் தான் வரணும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா மரணம் என்பது இன்னொரு வாழ்வினுடைய தொடக்கமாக இருக்கிறது. நாம டெம்பரரி உலகத்துல வாழ்றோம். நிரந்தரமான வாழ்க்கை, பரம பாக்கியம், பரம அழைப்பு. அப்ப இந்த உலக வாழ்க்கையிலே நான் அதை வெறுத்தா மட்டும்தான் அந்த பரம அழைப்பை குறித்த எண்ணங்கள் நமக்குள்ளே வந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மூணு காரியம் சொன்னேன். நம்ம பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிறதுனால பரிசுத்தத்திற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பரிசுத்தத்தை நம்முடைய சரீரங்களை ஒப்பு கொடுப்பதின் மூலமாய், நம்முடைய மனதை ஒப்பு கொடுப்பதின் மூலமாய், நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுப்பதின் மூலமாய். பவுல் சொல்லுகிறார் பாருங்கள், கலாத்தியர் 2:20 கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வை அர்ப்பணித்தால் இந்த எண்ணமே நமக்கு மேலோங்கும். இன்னொரு காரியத்திற்காகவும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுகிறேன். 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்கிறது, சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல, சமாதானமாய் இருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். சமாதானமாய் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இன்னைக்கு ஒருவர் வாட்ஸ்அப்ல 2 படத்தை அனுப்பினார். ஒன்று, ஆட்களிலேயே போதகர்கள் அடிபிடி சண்டை போடுற ஒரு படம். இன்னொன்று, ஒரு போதகரை விரட்டி விரட்டி ஓட ஓட வைக்கிற ஒரு படம். அப்ப அவர் கீழே போட்டிருந்தார், முதலாவது உள்ளது சென்னை திருமண்டலம், இரண்டாவது உள்ளது கன்னியாகுமரி திருமண்டலம் என்று போடப்பட்டிருந்தது. இன்னைக்கு நம்ம அழைப்பு என்ன? சண்டை போடுறதுக்கா? யாரு பெரியவன்னு காட்டுறதுக்கா? உன் குரூப் பெருசா என் குரூப் இன்னும் பெருசான்னு காட்டுறதுக்கா? உங்க அழைப்பு என்னய்யா? நம்ம சமாதானமாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலேயே நம்ம ஒருத்தருக்கு ஒரு சமாதானமா இல்லைன்னா நம்ம எங்க நம்ம நித்தியத்திற்கு போக முடியும்? அதனால்தான் கூடுமானால் யாவரோடும் சமாதானமாயிருங்கள்.
இந்த எண்ணம் நமக்குள்ள வந்துச்சுன்னா ஐக்கிய குறைச்சல் வரலாம். சிலருடைய செயல்பாடு உங்களுக்கு எரிச்சலை கொண்டு வரலாம். சிலருடைய செயல்பாடு உங்களுக்கு கோபத்தை கொண்டு வரலாம். அவங்க ஆண்டவர் விரும்புகிறாரே, சமாதானமா இருக்க விரும்புகிறாரே. ஆண்டவரே, இந்த சமாதானமுள்ள இருதயத்தினால் என்னுடைய உள்ளம் எப்பொழுதும் நிரம்பி இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். சமாதானமுள்ள வாழ்க்கை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. சமாதானத்தை கெடுத்து சண்டை போட்டு நான் பெரியவன் ஜெயிச்சு நிம்மதியை இழப்பதை காட்டிலும் மிக அநேக திருமண்டலங்களில் இவ்வளவு பெரிய போராட்டமான காரியங்களுக்கு என்ன காரணம்? இதுதானே. நாம் சமாதானமாக இருப்போம். அவன் எனக்கு எதிர்த்துதான் ஓட்டு போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு எதிராக தான் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, சமாதானமாக இருப்போம். ஏன்னா ஆண்டவர் நம்மை சமாதானமாக இருப்பதற்கே அழைத்திருக்கிறார். இதை உங்க வாழ்க்கையில எப்பவும் சிந்தையில வைக்கணும். பரிசுத்தமாக இருப்பதற்கும் அழைத்திருக்கிறார், சமாதானமாக இருப்பதற்கும் அழைத்திருக்கிறார். எதற்காக என்றால் நான் பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசின நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. எங்க அழைப்பை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடி வாழ எங்களுடைய சரீரம், எங்களுடைய மனது, எங்களுடைய வாழ்க்கை ஜீவனை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். சமாதானமாயிருக்க எங்களை அழைத்திருக்கிறீர். அதற்கேற்றபடி நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளோடு கூட உம்முடைய ஒத்தாசை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.